வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 20/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று சஷ்டி விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு 11:31 வரை அனுசம், பின்பு கேட்டை. இன்றைய தீதி நாள் முழுவதும் சஷ்டி தீதி. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. இன்றைய மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் அனுச நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் சஷ்டி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. யமகண்டம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசராசி. மேசராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன நிறைவு உண்டாகும். கன்னிராசி அன்பர்கள் பணிவுடன் நடந்து கொள்வது நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சிரமங்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். விருச்சகராசி அன்பர்கள் இன்று இரக்கத்துடன் நடந்து கொள்வீர்கள். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு தொல்லைகள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். கவனம் அவசியம். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.